உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞருமான na. Muthukumar அவர்களுடைய பட்டாம்பூச்சி விற்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியில அடுத்த கவிதையை பத்தி நம்ம பேச போறோம். அடுத்த கவிதையில நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தத்துவத்தை எளிமையாகவும் இயல்பாகவும் நம்ம கிட்ட அடடே இவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்த ரொம்ப அழகா கொண்டு வந்து சேர்க்கும் விதமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்க போறோம், வாசிக்க போறோம், மனதுல பதிச்சு வச்சுக்க போறோம். அப்படி அடுத்த கவிதையில அந்த பட்டாம்பூச்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, தான் கூட 10th standard ஏ செக்ஷன்ல படிச்ச ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணை நினைச்சு அந்த பொண்ணை பத்தி கேக்குறவங்க கிட்ட என்ன சொல்லுது அப்படிங்கறத அந்த கவிதையில ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. 10th ஏ காயத்ரிக்கு. இந்த தலைப்பை படிச்ச உடனே என் கூட 5th standard B செக்ஷன்ல படிச்ச காயத்ரி எனக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேற கிளாஸ் மாறி போயிட்டாங்க, நானும் வேற கிளாஸ்க்கு வந்துட்டேன். என்ன ஒரு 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 மகிழ்ச்சி அப்படின்னா, நாங்க எல்லாருமே வந்து நான் 8th standard வரைக்கும் கோ எஜுகேஷன்ல படிச்சேன். அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பி செக்ஷன்ல இருந்து 5th standard B section வரைக்கும் ஒரு 5 வருஷம் அப்படியே first B, second standard B section, third standard B, fourth B, fifth B அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு 20 மொத்தமே அந்த கிளாஸ்ல 20 பேர் தான் இருப்போம். அந்த 20 பேருமே நெக்ஸ்ட் இயர் வந்து நாங்க பாஸ் அவுட் ஆகி அப்படியே வந்தோம். அப்ப 6th standard நான் பி செக்ஷன் போயிட்டேன், அந்த பொண்ணு வந்து 6th C போயிட்டாங்க. இந்த மாதிரி 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நாங்க எல்லாருமே ஒன்னா படிச்சோம். இன்றைக்கும் அந்த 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 கேங் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு நட்புணர்வுல போய்கிட்டு இருக்கு. என் கூட படிச்ச அந்த 5th standard B section Gayathri வந்து இன்னைக்கு என்னுடைய கல்லூரியிலேயே வந்து அவங்க வேற டிபார்ட்மெண்ட் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த நட்பும் ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. அப்ப இந்த தலைப்பு பார்த்த உடனே ஆஹா, நம்முடைய na. Muthukumar ஐயா அவர்களுக்குமே வந்து காயத்ரி அப்படிங்கிற ஒரு தோழி இருந்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப மனசுக்கு ஆறுதலா இருந்துச்சு. வாசிக்கிறேன் கேளுங்க. நீ குடியிருந்த வீடு கைமாறி கைமாறி கட்ட கடைசியில் காயலான் கடையாகி ஒட்டடை படிந்தது. எனக்கு இந்த முதல் பேசேஜ படிச்ச உடனே ஒரு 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 தாட்டு, என்னடா எடுத்த உடனே இப்படி எழுதியிருக்காரே, அப்ப அப்படி அந்த காயத்ரி மேல என்ன ஒரு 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 கோபம் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை. அடுத்து, நீ தட்டச்சிய பயிலகம், அந்த 10th standard A section படிச்ச காயத்ரி வந்து அவங்களோட பீரியட்ல வந்து டைப்ரைட்டிங் கிளாஸ் போயிருப்பாங்க போல இருக்கு. அப்ப மேபி ஃபாலோ பண்ணிருக்கலாம் எல்லாருமே பசங்களா சேர்ந்து. ஒரு மழைக்கால இரவில் மகள் ஓடிப்போன துக்கத்தில் இந்த ASDFGF க்கு மத்தியில் உரிமையாளர் தூக்கில் தொங்க அந்த தட்டச்சு பயிலகமும் நொடிந்தது.
அப்ப இவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணி போறாங்க. அப்ப இன்னைக்கு அந்த தட்டச்சு பயிலகம் எப்படி இருக்கு அப்படின்றத இவர் சொல்றாரு. நீ படிச்சுட்டு போயிட்டமா, நீ படிச்சுட்டு வேற இடத்துக்கு போயிட்ட, அப்ப நாங்க இன்னும் அதே ஊர்ல இருக்கோம் இல்லையா, அப்ப இந்த தட்டச்சு பயிலகம் இன்றைக்கு எப்படி இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அந்த தட்டச்சு பயிலகத்தினுடைய உரிமையாளருடைய மகள் வந்து ஓடி போன துக்கத்துல அவர் தூக்கில தொங்குனதுனால அந்த கிளாஸ க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. நீ தரிசனம் தந்த கோவில் வவ்வால் சந்ததி பெருகி புராதன வாசத்தில். நீ வந்து அந்த கோவிலுக்குள்ள இருந்து சாமி கும்பிட்டுட்டு போனல, அந்த கோவில் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா இந்த வவ்வால்களுடைய அந்த கூட்டம் அவங்களுடைய இருப்பிடமா மாறி வவ்வால்கள் இருந்தா எப்படிப்பட்ட ஒரு வாசம் வருமோ அப்படிப்பட்ட ஒரு வாசமாக அந்த கோவில் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாரு. அடுத்து பாருங்க, இங்கதான் பாயிண்ட்டுக்கே வராரு. இவ்வளவு விஷயம் சொன்ன மனுஷன் ஏன் இதை சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? உன்னை காதலித்த எங்கள் கவிதைகள், உன்னை காதலித்த என் கவிதைன்னு சொல்லல, எங்கள் கவிதைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த 10th ஏ காயத்ரியை வந்து எத்தனை பேர் காதலிச்சாங்க அப்படிங்கிற ஒரு குழு இருக்கணும் இல்லையா? அந்த குழுவுல இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த 10th ஏ காயத்ரிக்காக கவிதை எழுதியிருப்பாங்க இல்லையா? அந்த கவிதைகள்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கா, தட்டச்சு பயிலகம் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லிட்டாரு. நீங்க குடியிருந்த வீடு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. அடுத்து நீ தரிசனம் தந்த கோவில் எப்படி இருக்கு அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. சரி, இப்ப உனக்காக எழுதிய அந்த கவிதைகள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லணும் தானே. சொல்றாரு பாருங்க. உன்னை காதலித்த எங்கள் கவிதைகள், எங்களுடைய கவிதைகள் பரடேறிய டைரி தாளில் கண்ணி கழியாமல். அந்த வீட் மேல பரன் இருக்கும் இல்லையா, அந்த பரன்ல நாங்க உனக்காக எழுதி வைத்திருந்த அந்த கவிதையெல்லாம் ஒரு டைரியில வச்சிருக்கோம். அந்த டைரி தாள தூக்கி மேல வச்சுட்டோம் அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்படி மேல இருந்துச்சு அப்படின்னா யாருடைய கை விரல்களும் அந்த காகிதங்களை திருப்பாது இல்லையா? அப்படி திருப்பாம இருக்கிறதுனால அந்த உனக்காக எழுதிய அந்த கவிதைகள் எல்லாமே இன்னும் கண்ணி கழியாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அந்த காதல் எவ்வளவு புனிதமாக இருந்திருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. அந்த கவிதை புனிதமாக இருந்ததனால் அந்த காதலும் புனிதமாக இருந்திருக்கலாம். அடுத்து தெரியும், மிலிட்டரிக்காரனுக்கு மனமாகி நீ டெல்லியில் இருப்பது. அந்த 10th ஏ காயத்ரி அப்படிங்கிறவங்க வந்து மேரேஜ் ஆகி நியூ டெல்லியில செட்டில் ஆயிட்டாங்க. அடுத்து சப்தர் ஜங்கோ சர்தாஜி பேட்டையோ சப்பாத்தியும் சால்னாவுமாய் தேய்ந்து துரும்பாகி தூர்ந்திருக்கும் உன் வாழ்வு. நீ வந்து ராணுவ வீரனுக்கு வாக்கப்பட்டு டெல்லிக்கு போயிட்ட. டெல்லியில் அடிக்கக்கூடிய அந்த குளிர்ல அங்க இருக்கக்கூடிய அந்த உணவு பழக்க வழக்கங்கள்ல அங்க இருக்கக்கூடிய அந்த ஏரியாக்களுடைய அந்த நிலையில நீ வந்து உன்னுடைய வாழ்க்கை தூர்ந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லி na. Muthukumar சொல்றாரு. அடுத்து இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்கும். நம்ம ஒரு கட்டத்துக்கு தாண்டி மேல போயிட்டோம் அப்படின்னா அந்த பழைய நண்பர்களை, நம்ம கூட படித்த பள்ளி கல்லூரி நண்பர்களை நேரில் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்க்கும்போது நம்ம குசலம் விசாரிப்பதுண்டு. அவங்களோட ஒரு 10 நிமிஷமாச்சு நின்று என்ன ஏதுன்னு பேசிட்டு போவோம். அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், அவன் எங்க இருக்கா, கல்யாணம் ஆயிடுச்சா, எத்தனை குழந்தைங்க, அந்த மாதிரியான ஆச்சரியமூட்டும் நிறைய தகவல்களை மேம்படுத்தக்கூடிய பரிமாறிக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த ஒரு சந்திப்பு இருக்கும் இல்லையா? அதேதான் இவருக்கும் நடக்குது. சொல்றாரு பாருங்க, பேருந்தில் டீ கடையில் என பொருள் வாயிற் பிரிந்த எங்கெங்கெல்லாம் என்னுடைய நண்பர்களை சந்திக்க முடிகிறதோ, என் கூட அந்த 10ஆம் வகுப்பு ஏ பிரிவு படித்த அந்த மாணவர்கள் எல்லாம் தோழிகளை எல்லாம் சந்திக்க முடிகிறதோ, பெரும்பாலும் பசங்க தான். நண்பர்களின் தற்செயல் சந்திப்புகளில் கேட்கப்படும் முதல் கேள்வி, காயத்ரி எங்க இருக்கா மாப்ள அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இவருடைய பதில் இத்தனை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய இவருக்கு கடைசியாக நண்பர்கள் கிட்ட சொல்லக்கூடிய அந்த பதில் என்னவாக இருக்குதுன்னு அந்த கடைசி 3 லைன்ல ரொம்ப அழகா சொல்லி முடிச்சிருப்பார். என் பதில் 10 வருடத்திற்கு முந்தைய 10th A class room மாப்ள. அவருக்கு இத்தனை விஷயங்கள் தெரிந்திருக்கிறது. தெரிந்திருந்தாலும் கூட தன்னுடைய நண்பர்கள் கேட்கும் போது 10 வருஷத்துக்கு முன்னாடி அதே 10th A class room மாப்ள அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது அந்த உறவின் மீதான, அந்த நண்பர்கள் மீதான அந்த மதிப்பும் மரியாதையும் அவர்கள் மீதான நினைப்பும் அப்படிங்கிறது வந்து என்றென்றைக்கும் மாறாது நிலையாது நீடித்து இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தருணத்தை இந்த இடத்துல என்னால உணர முடிஞ்சிச்சு. அடுத்த கவிதையில எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒரு ரசிச்சு கவிதை எழுதியிருக்கார் அப்படின்றத பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.